வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண்கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம சனி வக்ரம் அடைய போறார். ஜூன் மாதம் இறுதியில 30ஆம் தேதி வக்ரம் அடைய போறார். அதற்கு முன்னாடி ஒரு மாத பலன்கள், அதாவது 35 நாட்கள் உங்களுக்கு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்றதை இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நீங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு பதிவிலும் ஆன்மீகம் சம்பந்தமான சில பரிகாரங்கள், அடுத்து ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் சில தெய்வ வழிபாடு, கோச்சார ரீதியாக உண்டான தெய்வ வழிபாடு, இதெல்லாம் நீங்க கண்டினியூஸா பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையிலையும் சில மாற்றங்களை நீங்க காண முடியும். அதற்காக தான் நான் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லிட்டு இருக்கிறேன். கண்டிப்பா நீங்க அதை ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு இந்த பதிவு ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அந்த நீங்க கொடுக்கின்ற ஒவ்வொரு லைக்கும் உங்களுக்கு அடுத்த ஒரு கோச்சார நிலவரப்படி எந்த பலன்களை கொடுக்கணும், அதனால நீங்க என்ன பலன்களை அனுபவிக்க போறீங்க அப்படின்றத என்ன சொல்றதுல எனக்கு ஒரு உற்சாகமா இருக்கும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறாரு, அதாவது முயற்சி ஸ்தானத்துல இருக்கிறார். தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்போதுமே வாழ்க்கையில எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாமே நிறைய ஒரு தோல்விகளை கொண்டு கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கு. இவர்களுக்கு இப்போன்னு இல்லை, கோச்சார நிலவரப்படின்னு இல்லை. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு வேலையை எடுத்தாங்கன்னா அவர்கள் போன வருடம் ஆரம்பித்த அந்த முயற்சி ஆகப்பட்டது கிட்டத்தட்ட 1.5 வருடம் கழித்து தான் அந்த முயற்சியே இவர்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா ஆகிறதுக்கு உண்டான ஒரு நாட்கள், இடைப்பட்ட நாட்கள் எல்லாமே இந்த தனுசு ராசி அன்பர்கள் நிறைய ஒரு சவால்களையும் நிறைய அசிங்கங்களையும் நிறைய அவமானங்களையும் தேவையில்லாத பேச்சுக்கள்லாம் வாங்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த முயற்சியை நம்ம ஏன் எடுத்தோம், இதற்காக நம்ம ஏன் இவ்வளோ ஒரு பாடுபடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு அந்த கடைசி நேரத்துல நிறைய ஒரு ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்போதுமே. அதிலிருந்து வெளிவர முடியுமா இவங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு சில காலத்துல நல்லா இருக்கும். அதே சமயம் சில காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு மந்தமான ஒரு சூழ்நிலை இருக்கும். இந்த சனி பகவான் என்னைக்கு அந்த 3ஆம் இடத்திற்கு வந்தாரோ இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு சில பிரச்சனைகள் முயற்சி செய்து அது நல்ல ஒரு பலனை எட்டக்கூடிய ஒரு நேரமாக தான் இருந்திருக்கு கடந்த ஒரு வருடத்திற்கு முன்னாடி. ஆனால் இப்ப பாத்தீங்கன்னா ஒரு 4 மாத காலமாக பாத்தீங்கன்னா சில பிரச்சனைகள் எல்லாம் அப்படியே ஒரு நிலுவையில இருக்கிற மாதிரி. உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ட்ரை பண்ணியிருந்திருப்பீங்க, ஒரு புதிதா ஒரு தொழில் தொடங்கலாம். ஏன்னா தனுசு ராசி அன்பர்கள் இப்பதான் ஏழரை சனியிலிருந்து விடுபட்டு கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வந்துட்டு இருக்கிறீங்க.
அந்த வெளியில வரக்கூடிய நேரத்துல ஒரு தொழில் செய்யலாம். ஏன்னா உங்க கையில கொஞ்சம் காசு இருக்கு, அந்த காசை வச்சு நம்ம ஏதாவது ஒரு தொழில் செய்யலாம் அப்படின்னு நீங்க ரெடி பண்ணும்போது பாத்தீங்கன்னா அதற்கு உண்டான ஃபார்மாலிட்டிஸ் எல்லாமே செய்து முடிப்பதற்கு உங்களுக்கு ஒரு மாச காலம்தான் தேவைப்படுது. ஆனால் அது இழுக்குது இழுக்குது, இன்னும் உங்களுக்கு ஒரு 5 மாத காலமாக இழுக்குது. அதுவும் இன்னும் அந்த ஃபார்மாலிட்டிஸ் முடிந்த பாடு இல்லை. அந்த அளவிற்கு அந்த முயற்சியில ஒரு தேக்க சூழ்நிலை, உங்களுடைய அந்த ஒரு பலவீனம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பலமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய பலவீனமாகக்கூடிய ஒரு நேரமாக இருந்திருக்கு. எவ்வளவோ முயற்சி செய்து சில வேலைகள்லாம் செய்ய முடியாத வேலையை கூட முடிச்சு காட்டி முடிக்கக்கூடிய அந்த தனுசு ராசி அன்பர்களே பார்த்தீங்கன்னா இப்போ சில வேலைகளை முடிக்க முடியாமல் எவ்வளவோ தடைகள் வருது. இந்த தடைகளை எப்படி நம்ம தாண்டி வெளியில வர்றது தெரியலையே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு நிறைய தடைகளை தாண்டி வந்துட்டு இருக்கிறீங்க. கவலைப்படாதீங்க. உங்களுக்கு அடுத்த கிரகங்கள் எல்லாமே, மற்ற கிரகங்கள் எல்லாமே சாதகமான ஒரு சூழ்நிலையில இருக்குது. ஏன்னா உங்களுடைய 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ராகு பகவான் உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனைகளையும், அந்த சனி ராகு தொடர்பு இருக்கும்போது உங்களுக்கு அந்த கிரகங்கள் எல்லாமே நிறைய தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் கடந்த 4 மாத காலமாக அந்த செவ்வாயும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அந்த செவ்வாய் பகவான், விரயஸ்தானாதிபதியும் அந்த செவ்வாய் பகவான். கரெக்டா அவர் அந்த ராகு சனியை தொடும்போது கடந்த 4 மாத காலமாக உங்களுக்கு சொத்துக்கள் சம்பந்தமான விரயங்கள் வந்திருக்கும், முதலீடு சம்பந்தமான நிறைய விரயங்கள் வந்திருக்கும். அடுத்து வேலை வாய்ப்புன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா வேலைக்கு போகக்கூடியவங்க கடந்த 4 மாதமா பாத்தீங்கன்னா ஏதோ சம்பளம் பிச்சு பிச்சு போட்டு கொடுத்துட்டு இருப்பாங்க உங்களுக்கு. ஏன்டா நீங்க வாங்குறீங்க அப்படின்னு, இவங்கிட்ட வேலை செய்வதற்கு நம்மளே பெரிய ஒரு தொழில் செஞ்சுட்டு போயிடலாம் போல இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த தனுசு ராசி அன்பர்கள் வருமானமே கொஞ்சம் கம்மியாகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருந்திருக்கு கடந்த ஒரு 4 மாத காலமாக. இது எல்லாமே சில பேருக்கு இந்த 35 நாட்கள்ல சரியாகும். அந்த வக்ர நிலைக்கு போறதுக்கு முன்னாடி சனி பகவான் சில வேலைகளை கண்டிப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த காலகட்டத்துல மற்ற கிரகங்களும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு மிக சாதகமான ஒரு சூழ்நிலையில இருக்கிறதுனால, அந்த 5ஆம் இடத்துலயும் அந்த செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால இந்த ஜூன் மாதத்துல இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு முதலீடு சம்பந்தமான முன்னேற்றங்கள், தொழில் சம்பந்தமான முன்னேற்றங்கள், தொழிலில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை நோக்கி நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது. வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த காலகட்டத்துல கிட்டத்தட்ட ஒரு ஜனவரியில இருந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்க. இன்னும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஜூன் வந்தாச்சு, இன்னும் எங்களுக்கு எதுவுமே நடக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த ஜூன் எண்டுக்குள்ள உங்களுக்கு வெளிநாடு சம்பந்தமான சில விஷயங்கள் எல்லாமே சாதகமாக முடிவதற்கு ஒரு தகுந்த சூழ்நிலைகள் தான் இருக்குது இந்த கோச்சார நிலவரப்படி இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு முக்கியமா ஒரு இடத்துல நம்ம சொல்ல போனோம்னா அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், குடும்பம் சம்பந்தமான நிறைய பிரிவினைகள் இருந்திருக்கு. குடும்பத்துல பாத்தீங்கன்னா தனிமரமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, எத்தனையோ பேர் கூட பிறந்து அடுத்து பாத்தீங்கன்னா எத்தனையோ ஒரு சொந்தத்தோட வளர்ந்த நீங்க இன்னைக்கு ஒரு தனிமரமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை, உங்களுக்குன்னு ஆதரவாக யாருமே இல்லை, எங்கேயோ போய் இருக்கிறீங்க. சில பேர்லாம் அதாவது வேற வெளிநாட்டுல போய் இருக்கிறீங்க, தனியா உங்களுடைய லைஃபை ரன் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருந்துட்டு இருக்கிறீங்க. எதற்கு இந்த மாதிரியான ஒரு போராட்டம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு? இதெல்லாம் தீரக்கூடிய நேரம் வரவே வராதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கு. இந்த ஜூன் மாதத்துல இருந்து அந்த நீங்க தனிமையில இருக்கக்கூடிய ஒரு நேரம் எல்லாமே விலகக்கூடிய நேரங்க. உங்களுக்குன்னு ஒரு புதிய பந்தங்கள், சொந்தங்கள் எல்லாமே வரக்கூடிய ஒரு நட்பு வட்டாரங்கள் வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. தனுசு ராசி அன்பர்களுக்கு குடும்பத்துல ஏற்கனவே எங்களுக்கு பிரிவினை ஆயாச்சு, டைவர்ஸ் ஆயாச்சு அப்படின்னு நான் நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு உங்களுக்கு புது, அதாவது திருமணம், மறு திருமணம் நடைபெறுவதற்கு ஒரு சாதகமான காலகட்டமாக இருக்கு. மறு திருமணம் நடைபெற்றாலும் அதுல ஒரு கரெக்டா ஒரு 3 மாதத்திற்கு சில பிரச்சனைகள் வரும். அதை தாண்டி வெளியில வந்துட்டீங்கன்னா அடுத்து உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை, உங்களுடைய திருமண பந்தமாகப்பட்டது நிலைத்து இருப்பதற்கு. ஏன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த திருமண பந்தம்ன்றது ஒரு தோஷமாகவே தான் இருந்திருக்கு. என்ன திருமணம், அதாவது முதல் திருமணமும் சரியில்லை, இரண்டாவது திருமணம் செய்தேன், அந்த திருமணத்துல இருக்கக்கூடிய என்னுடைய மனக்கசப்பான வாழ்க்கையும் சரியாவே இல்லை, இந்த மாதிரியா நான் எதுக்கு வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு திருமணத்துல தோஷம் இருக்கிறதுனால அதற்குண்டான சில பரிகாரங்களை நீங்க கண்டிப்பா கேட்டு தெரிஞ்சு அதை பண்ணிக்கணும். அதை பண்ணிக்கிட்டாதான் அந்த திருமண பந்தத்துல சில கசப்பான அனுபவங்கள் வராது. அதுக்கப்புறம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நீங்க வழிபாடு பண்ண வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோம்னா நீங்க இந்த காலகட்டத்துல ஜீவ சமாதிகளுக்கு சென்று வழிபாடு பண்ணிக்கிட்டே வரணும். ஜீவ சமாதியில அந்த ஒரு அம்மன், அதாவது நிறைய பேர் கன்னி, அதாவது உங்களுடைய குலதெய்வமே சில பேர் வந்து பெண்களா இருப்பாங்க. பெண்களா இருக்கக்கூடிய அந்த குலதெய்வத்தை நினைத்து நல்ல ஒரு வழிபாடு பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு நேரமா இருக்கும். சில பேருக்கு குலதெய்வம்னே என்னன்னு தெரியாது, அப்படிலாம் நிறைய பேர் இருக்கிறீங்க தனுசு ராசி அன்பர்கள். அதையெல்லாம் முன்னோர்களிடம் கேட்டு உங்க அம்மா அப்பா, அடுத்து அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த சந்ததியினர், அதெல்லாம் கேட்டு நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த குலதெய்வம்ன்றது என்னைக்குமே குலத்தை காக்கும் தெய்வம். நீங்க இல்லாட்டிலும் உங்களுடைய சந்ததியை காப்பாற்றக்கூடிய தெய்வம்னா அந்த குலதெய்வம் தான். அதனால பெண்ணாக இருக்கக்கூடிய அந்த குலதெய்வத்துக்கு இருக்கக்கூடிய வழிபாடுகளை செய்து வந்தாலே இந்த காலகட்டம், இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு லாபத்தையும் ஒரு சந்தோஷத்தையும் தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. இதுல உங்களுக்கு சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்துல தசாபுத்தி எப்படி இருக்கு, அதற்குண்டான பலன்கள் நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சில மாற்றங்கள் உங்களுக்கு அதுல இருந்து கிடைக்கும். அது செஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையில முன்னேற்றம் காத்துட்டு இருக்குது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. அது போக இந்த தனுசு ராசி அன்பர்கள் நிறைய பேர் எங்களுக்கு வாழ்க்கையில வழிகாட்டுதலே இல்லை, எங்களுடைய அட்வைஸே இல்லாம நாங்க வளர்ந்துட்டு இருக்கோம். இப்போம்லாம் பாத்தீங்கன்னா யங் ஜென்ரேஷன் என்ன செய்யணும், எதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், எங்களுடைய திருமண வாழ்க்கையை நாங்க எப்படி நடத்திக்கணும், சில பேர் நிறைய பேர் முன்கோபம் மூலமாக நிறைய ஒரு வாழ்க்கையை தொலைத்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க. அவர்களுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டுதலாக ஒரு கவுன்சிலிங் மாதிரி நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். நீங்க இந்த மாதிரி ஜோதிட ரீதியாக உங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கும்போது அதுல உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்துட்டே இருப்பேன். அதன் மூலமாக நீங்க நிறைய ஒரு மாற்றங்களை அடைய முடியும். அதை பெறணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.